வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்களுக்கு ஒரு பயம், எனக்கு அஷ்டமத்தில் சனி பிடிச்சிருச்சு சார் அப்படின்னு. 29 மார்ச் அன்னைக்கு திருகணித பிரகாரம் சுவாமி Sani Bhagavan உங்களுடைய 7ஆம் பார்வையிலேருந்து 8ஆம் பார்வைக்கு போயிட்டார். மீன ராசிக்குள்ளே நுழைஞ்சிட்டார். அப்போது அஷ்டமம் இல்லைங்களா? அப்போது அஷ்டமம் வந்துடுச்சுன்னா எனக்கு நிறைய படுத்துங்களா, உடம்பு படுத்துங்களா, வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாதா, கஷ்டங்கள் வருமானு ஏகப்பட்ட கேள்வி. அந்த கேள்விக்கெல்லாம் நிவர்த்தி என்ன தெரியுங்களா? எந்த சுவாமியுமே கெடுதல் பண்ண போகிறதில்ல. உங்களுக்கு உங்கள் வேலையை நீங்கள் கரெக்டாக செய்து கொண்டிருந்தால் எல்லாருமே நல்லது தான் செய்ய போகிறாங்க. ஆனால் சனி பகவானுடைய தன்மையில் பார்க்கும்போது எந்த விதமான விஷயங்களையுமே நீங்கள் கரெக்டாக பர்ஃபெக்ஷனாக அக்கௌண்டபிலிட்டின்னு சொல்லி நீங்கள் எடுத்து செய்யணும். ஏனோ தானம் செஞ்சேன் எவனுக்கோ வச்சு அப்படின்னு சொல்லி அந்த விட்டேத்தியாக பண்ணுறதுன்னு சொல்லுவான். அப்படி பண்ணாக்க திருப்பி பார்க்குற மாதிரி உத கொடுப்பாரு. அப்படி இல்லைன்னா இவர் நல்லா பண்ணியிருக்கான்னு உங்களை தூக்கி விடுவார். அதனால தான் சொல்லுவார், சனி போல் கெடுப்பாரும் இல்லை, சனி போல் கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட Sani Bhagavan உங்களுடைய 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற நல்ல செய்தியை மனசில் வைத்துக்கோங்க. 2ஆம் இடம்ங்கிறது சாதாரண இடம் இல்லைங்களே, அது குடும்பமே அதான், உங்கள் வாக்கு அதுதான், உங்களுடைய பணம் அதான். அப்படின்னா அதை போய் பார்க்குற ஒரு தனகாரகன் அப்படின்னே சொல்லுவோம் சனியை. இவர் அங்கே பார்த்துட்டு இருக்காருன்னா என்ன அர்த்தம்? அதுவும் கேது அப்படிங்கிற ஞானகாரகனை பார்க்கிறார். அப்போ பாருங்க, உங்களை நீங்க செல்ஃப் அனலைஸ் பண்ணணும் அப்படிங்கிறதா இண்டிகேஷன். நீங்க உங்களை புரிந்து கொண்டால், நார்மலாக சொல்லுவோம், உன்னை அறிந்தால் நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம்னு இருக்கு இல்லைங்களா? அந்த வார்த்தை அழகா ஆணித்தரமா மனதில் பதிந்துக்கணும். அப்படி நீங்கள் உன்னை அறிந்து கொண்டீர்கள் என்றால் நீங்கள் உலகத்திலே வெற்றி கொள்வீர்கள் அப்படிங்கிறது தான் இந்த சனியுடைய தாக்கத்தினுடைய தன்மை. இதை புரிஞ்சுக்கிறது தான் கஷ்டமா இருக்குது இல்லைங்களா? ஏன்னா எப்பவுமே நமக்கு லெத்தார்ஜிக்காக இருக்கணும், ஈஸி கோலை வரணும், அதுவாக வந்துச்சுன்னா சந்தோஷம் அப்படிங்கிறதான் நார்மலாக சொல்கிறேன் இல்லையா? அதில் தான் எல்லாருக்கும் நாட்டம் இருக்குது. யாருக்குன்னா உழைக்க சொன்னால் வருவானா? உழைக்காத நாட்டில் நமக்கு ஒன்றும் ஊதியம் கிடைக்காதுன்னு சொன்னால் கூட அதெல்லாம் தியரி சார், நிறைய பேர் பாருங்க சார் சும்மாவே பைசா பண்ணிட்டா அப்படின்னு கொஞ்சம் டிவியேட் ஆகணும்னு மைண்ட் செட் வருது பார்த்தீங்களா? இதுதான் பிரச்சனை. இந்த பிரச்சனையை கண்டிக்கிறது தான் சனியோட வேலை. இவர் உங்களுடைய ராசிநாதனோட சேர்ந்தே உட்கார்ந்துருக்கிறார். சூரியனும் சனியும் சேர்ந்து உங்களுடைய 3ஆம் அதிபதி அப்படிங்கிற சுக்கிரனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு. 2ஆம் அதிபதியான புதனோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாரு. இப்ப பாருங்க, 2ங்கிறது குடும்பம் வாக்குஸ்தானம், 3ங்கிறது முயற்சி ஸ்தானம், உங்க ராசிங்கிறது நீங்க மண்டைக்குள்ள வச்சிருக்கிற விஷயங்கள். இப்படி உங்களை தன்மையே வச்சுக்கொண்டு உங்களை மிரட்டுறார். நீ வேலை செஞ்சா காசு அப்படிங்கிறார். இதை தான் புரிஞ்சு கொள்ளணும். அப்படி புரிஞ்சுருந்தா இந்த வாரம் எப்படி இருக்க போகுது பாருங்க. Sani Bhagavan எப்படி இருக்கட்டும் சார், அங்க வராரு பாருங்க சந்திர பகவான். காரியத்துல முதல்ல ஸ்லோவா இருப்பார். இந்த வாரம் 31ஆம் தேதி 1ஆம் தேதி கொஞ்சம் டல்லாக இருக்கும். அப்படி திரும்புவார் கொஞ்சம்.
1ஆம் தேதிக்கு மத்தியானத்துக்கு அப்புறம் கொஞ்சம் வேலையில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிக்கும், கொஞ்சம் சந்தோஷம்லாம் வர ஆரம்பிக்கும். 3ஆம் தேதி 4ஆம் தேதியெல்லாம் பாருங்கள், நீங்கள் செஞ்ச காரியங்கள்லாம் டக்கு டக்கு டக்குன்னு வேலை ஆகிட்டே இருக்கும். உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும், நானா பண்ணேன் அப்படின்ட்டு. அப்புறம் கொஞ்சம் அது செட்பேக் அப்படின்னு சொல்லக்கூடியது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொஞ்சம் செட்பேக் உண்டு. அதுக்கப்புறம் திருப்பி பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் காசு வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு உண்டு. அப்போ பாருங்கள், ரொம்ப ஃப்ளோ இல்லைனாலும் பணம் வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு வந்து. நார்மலாக கலர் ஆஃப் மணின்னு சொல்லுவோம். பணம் தான் நிறைய விஷயத்த நம்ம பணம் பாதாளம் வரைக்கும் பாயும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்படிப்பட்ட பணத்தை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் எல்லாத்தையும் பார்க்குறோம் இல்லையா? அதனால பண வரத்தை பற்றி பேசணும். ஆனாலும் உங்களுக்கு ஆன்மீக சிந்தனை நிறைய இருக்கும். அந்த ஆன்மீக சிந்தனை வெளிப்பாட்டு அதுக்கான வழிகளிலே இந்த நாளில் இந்த வாரத்தில் 2 நாட்கள் இருக்குது. ஒன்று அஷ்டமி, துர்கா அஷ்டமின்னு துர்கையை வழிபடுவது ரொம்ப விசேஷம். உங்களுடைய வாழ்க்கையில பலவிதமான கஷ்ட நஷ்டங்களை சரி பண்ணி விடுவார். அதுலேயும் முக்கியமாக இந்த ராகு உட்கார்ந்துருக்காரு பாருங்க 8ஆம் இடத்துலேருந்து, அவர் 7ஆம் இடத்துக்கு மூவ் பண்ண போறாருங்களாம். அப்படி வந்துட்டுனா நேராக உங்களை தான் பார்ப்பார். ராகுவுக்கு முக்கியமாக யாரு பிடிக்குன்னா உங்களுக்கே தெரியும், துர்கையை பிடிக்கும். அப்போ அந்த துர்கைக்கான அஷ்டமியை இப்போ ஃபங்க்ஷனில் போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் ஸ்டோரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதே மாதிரி ராமர் ஆதித்ய ஹிருதயம் அப்படின்னு சொல்லுவோம். சூரியனை வழிபட்டு ஆதித்யனை அனுப்புவார் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? ஆதித்ய ஹிருதயத்தில் அகஸ்திய முனிவர் அந்த ஆதித்ய ஹிருதயத்தை சொல்ல தெரிந்தால் சொல்லி ராமநவமியை வழிபடுவது ரொம்ப விசேஷமாக அமையும். அப்படின்னா உங்களுக்கு சக்தியும் பலமும் உங்க பக்கத்துல வந்துச்சு. ஆதித்ய ஹிருதயமே வெற்றிக்கானது தானே, அதனால வெற்றி உங்களோட தான் சேர்ந்திருக்கு. இதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையில வெற்றி ரகசியம் தெரிந்த ஒருவர் நீங்கள். 4 என்ற எண்ணும் 7 என்ற எண்ணும் உங்கள் வாழ்க்கையில சுபிஷத்தை தரப்போகிறது. அதுவும் புரிந்து கொண்டு விட்டீர்கள். அதனால் ராமநவமியை கொண்டாடுவோம், இந்த எண்களை பயன்படுத்துவோம். இந்த வாரம் இனிதாக மீட்டும். வாழ்க வளத்துடன்.